அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னோட Ramadhan Preparation Vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் மொதல் வேலையாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் தான் வந்து பண்ணணும். இன்னும் வந்து புது வீட்டில் வந்து எல்லா திங்ஸும் வாங்கி வைக்கலை. ஸோ திங்ஸ் எல்லாம் பெருசாக எதுவும் அங்கே இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஷாப்பிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். இப்போ நான் வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஜெயா குரோசருக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனால் இந்தியன் ஐட்டம்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இல்லாத ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம வந்து வேறு ஏதாவது கடையில் வாங்கிக்கலாம். இப்போ இருக்கிறத வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து இந்த பஜ்ஜி மிளகா வந்து அவைலபிளாக இருந்தது. எனக்கு வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கேப்சிகம்லாம் வந்து பார்த்திங்களா எப்படி பேக் பண்ணி வச்சுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குல்ல. அப்புறம் இங்கே வந்து நிறையா வெஜ்ஜீஸ் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து மஷ்ரூம் தான். இன்றைக்கி நமக்கு வந்து என்ன தேவையோ அதை மட்டும் தான் நான் வந்து வாங்கிட்டு போக போகிறேன். எல்லாமேலாம் இன்றைக்கி வந்து வாங்கலை. ஏன்னா வந்து இன்னும் வீடை வந்து நான் அரேஞ்ச் பண்ணி முடிக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் வாங்கிட்டு இன்றைக்கி போகலாம் அப்படின்ட்டுருக்கேன். இங்கே இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேக் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து லேம் ஷாங்க் இது எல்லாமே வந்து சூப்பராக இங்கே வந்து வச்சுருக்காங்க. ப்ரைஸும் வந்து ஓரளவுக்கு எனக்கு ஓகேவாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா லேம் ஷாங்க் வந்து நிறையா இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே வந்து ப்ரைஸ் கம்மியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அது மட்டும் ஆஃபராக என்னன்னு தெரியல. அப்புறம் மீன் இதெல்லாம் கூட வந்து நல்லா சூப்பராகவே இருக்குது. இப்போ மீட்டு மீன் இதெல்லாம் வந்து நம்ம வாங்க போகிறது கிடையாது. சிக்கன் மட்டும் கொஞ்சம் வாங்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடி டு குக் அந்த மாதிரி சிப்ஸ் வெரைட்டிஸ் இதெல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து நக்கட்ஸ் இதெல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ் தான் வந்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்மூதி இல்லைன்னா மில்க் ஷேக் பண்ணுறதுக்குலாம் நல்லாவே யூஸ் ஆகும். ஆனால் இப்போதைக்கு இதெல்லாம் வாங்கலை. அப்போ நோம்பு டைம் கிட்ட அப் அப்போதைக்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் பீஸா தான் வந்து வச்சுருக்குறாங்க. பீட்சா எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியல. எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பீட்சா வந்து பிடிக்காது. ஆனால் பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி வேணும்னு கேட்டாக்கா நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். இங்கே பீஸா பேஸ்லாம் கூட வந்து இங்கே கிடைக்கும். நம்ம வந்து பீஸா பேஸ் வாங்கிட்டு நம்ம வந்து டாப்பிங் மட்டும் போட்டுட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து பீஸாவே வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
இங்கே வந்து சமோசா, ஸ்ப்ரிங் ரோல் இது எல்லாமே வந்து ரெடியாகவே வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் வந்து நான் இப்போ வந்து சமோசா, ஸ்ப்ரிங் ரோல்லாம் வந்து வீட்டில் தான் நான் செய்வேன் மோஸ்ட்லி. இன்றைக்கி வந்து முக்கியமாக நம்ம ஸ்ப்ரிங் ரோல் வந்து செய்யணும். அதுக்கு தேவையான திங்ஸ் தான் வந்து வாங்குறதுக்காக நான் வந்திருக்கேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சீஸ் ஐட்டம்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. சீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹம்மோஸ், ஹம்மோஸும் வந்து ரெடிமேடாக இங்கே கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தாலே வந்து தெரியும் நமக்கு தேவையான இந்தியன் ஐட்டம்ஸ் தான் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து நிறைய தால் வகைகள்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அப்புறம் பாசிப்பருப்பு எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் பருப்பு வகைகள்லாம் வந்து நம்ம இப்போ வந்து வாங்கலை, ஏன்னா ஊர்லேருந்து வரப்பவே வந்து நிறைய வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே முக்கியமாக நான் வந்தது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து எடுக்கிறதுக்காக தான். ஒரு வழியாக அதையும் வந்து நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன், இங்கே தான் இருக்குது. ஸோ அதையும் வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம். மற்றபடி இங்கே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள் இதெல்லாம் கூட இங்கே வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகா தான், அது கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியல, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து வாங்கியாச்சு. இதுக்கு மேலே ஏதாவது திங்ஸ் தேவைப்பட்டால் கூட இந்த ஷாப் வந்து பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்பப்போ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். நம்ம வந்து இப்போ என்னெல்லாம் முக்கியமாக தேவைப்படுதோ அதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறமா நம்மளோட ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இப்போதைக்கு இன்றைக்கி என்னெல்லாம் யூஸ் பண்ண போகிறோமோ அதை மட்டும் வெளியில் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இது வந்து வெர்மிசெல்லி தான். இது இதை வச்சுட்டு தான் நான் ஃபில்லிங் வந்து செய்வேன். ஸ்ப்ரிங் ரோலுக்கான ஃபில்லிங் வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெர்மிசெல்லி வேக வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து பாயில் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து வெர்மிசெல்லியை சேர்க்கணும். இந்த வெர்மிசெல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எப்போதுமே வந்து ரைஸ் வெர்மிசெல்லி தான் வந்து வாங்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ பொட்டேட்டோ வெர்மிசெல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிளாஸ் மாதிரி இருக்கும். நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து யூஸ்வலாக இருக்கிற சேமியாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சேமியாவை வந்து ஓவர் குக் வந்து பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்து சூடாயிடுச்சு. இந்த டைமில் வந்து வெர்மிசெல்லி வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணால் போதும். அதோட ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ டூ மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இந்த தண்ணி வந்து சூடாக இருக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெர்மிசெல்லி வந்து நல்லா சாஃப்டாகி வந்துடும். இதை வந்து ரொம்ப ஓவர் குக் வந்து பண்ணிடக்கூடாது. ரொம்ப வந்து ஓவர் குக் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து ஃபில்லிங் வந்து அந்த அளவுக்கு நல்லா கிடைக்காது. ஸோ இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வடித்து எடுத்துடலாம்.
இதை வந்து நல்லா வடித்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து பச்சை தண்ணிலையும் வந்து நான் அலசி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் அழகாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். இந்த வெர்மிசெல்லி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கேபேஜ் அப்புறம் வந்து கேரட் இதெல்லாம் தான் எடுத்துருக்கிறேன். கேபேஜ் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தின்னாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இதை வந்து நம்ம வந்து ப்ரீ குக் வந்து பண்ண போகிறதில்ல, ஃபில்லிங்கில் வந்து அப்படியே பச்சையாக தான் வந்து வைக்க போகிறோம். இதுவுமே வந்து நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஏன்னா குக் பண்ணிட்டு வச்சோன்னா அந்த அளவுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்காது. இந்த மாதிரி வந்து குக் பண்ணாமல் ஃபில்லிங்கில் வைக்கிறப்ப நல்லாவே க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கேரட்டையும் வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து நல்லா நீள நீளமாக வந்து கட் பண்ணிக்கிறேன். நல்லா தின்னாக வந்து இதை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை குக் பண்ணாமல் வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால தின்னாக வந்து வைக்கிறப்ப தான் வந்து நல்லா குக் ஆகி வரும். நம்ம வந்து ஸ்ப்ரிங் ரோல் ஃப்ரை பண்ணுறப்பவே வந்து அந்த ஹீட்லேயே வந்து இது நல்லா குக் ஆகிரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கேரட்டையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா காரமாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால ஒரு நாலு பச்சை மிளகா மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து நான் அதையும் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஃபில்லிங்கில் வந்து சிக்கன் வந்து சேர்க்க போகிறேன். சிக்கன் மட்டும் வந்து நம்ம தனியாக குக் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை தான் வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா முட்டை மாதிரி திரி திரியாக வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா குக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அப்படியே கொத்தி விட்டுட்டே குக் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கொத்தி கொத்தி விட்டுட்டு நான் குக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து குக் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை மாதிரி நல்லா திரி திரியாக திரிஞ்சு வந்துடும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து சிக்கன் வந்து அங்கங்கே நமக்கு கிடைக்கிறப்ப நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணான்னா வெஜ்ஜி மட்டும் வந்து வச்சுட்டு கூட நம்ம வந்து ஸ்ப்ரிங் ரோல் ஃபில்லிங் வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து மெயினான ஃபில்லிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெர்மிசெல்லி தான். இந்த மாதிரி செய்கிறப்ப டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த வெர்மிசெல்லி வந்து குக் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துடலாம். இது கூடவே வந்து நான் குக் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறப்ப நமக்கு வந்து அங்கங்கே சிக்கன் கிடைக்கிறப்ப ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி வந்து வெர்மிசெல்லி வந்து உங்களுக்கு வந்து அப்படியே பின்னுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு சிஸ்ஸர் வச்சுட்டு இதை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஃபில்லிங்கில் வந்து நல்லா அழகாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெஜிடபிளோட வந்து இந்த வெர்மிசெல்லியும் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரிங் ரோல் செய்ய ஆரம்பிக்கலாம். Spring roll sheet readymade sheet தான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் தான் வந்து செய்ய போகிறேன். இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து ஃபில்லிங் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு கார்னரில் மட்டும் வச்சுட்டு இதை அப்படியே வந்து நம்ம மடிச்சுக்கலாம். இப்படி ஒரு மடி மடித்து விட்டுட்டு இன்னொரு டைம் வந்து நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிறத வந்து மடித்து விடணும். அப்போ வந்து நமக்கு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒட்டுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மைதா மாவும் வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை தான் இது மேலே வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்க போகிறேன். ஸோ இது வந்து அப்படியே நல்லா சீல் ஆகிடும், கொஞ்சம் கூட வந்து பிரிஞ்சு வராது. பார்த்திங்கன்னா எல்லா ஷீட்ஸ்லேயுமே வந்து இதே மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷமும் வந்து செஞ்சு வச்சுருவேன். என்னோடய பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக எது செய்கிறோம் இல்லையோ இந்த நோன்பு டைமில் இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து பிள்ளைங்களுக்காக செஞ்சு வைப்பேன். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதே மாதிரி எப்படி சுற்றுறேன் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரிஞ்சும் வராமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு two weeks two to three weeks வரைக்கும் வந்து வச்சுக்கலாம். அப்படி நம்ம வந்து சிக்கன் போடலன்னா ஒரு ஒன் மந்த் வரைக்கும் கூட இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சிக்கன் போட்டிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளேயே எனக்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இதே மாதிரி தான் நான் வந்து ஃபுல்லாக எல்லா எல்லாத்தையுமே வந்து சுற்றி வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நானும் ஃபாராமாவும் சேர்ந்து தான் வந்து இந்த ஸ்ப்ரிங் ரோல் எல்லாமே வந்து மடித்து வச்சிட்ருக்கோம். ஃபாராக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா எக்ஸாமும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இன்ஷால்லா ரிசல்ட்டும் நல்ல விதமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. ஸோ ஸ்ப்ரிங் ரோல் எல்லாமே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பாதி வரைக்கும் வந்து சீஸ் போடாமல் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். மிச்சம் இருக்கிற பாதியில் வந்து பார்த்திங்கன்னா சீஸ் வந்து சேர்த்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மொசரலா சீஸ் தான் வந்து சேர்த்துருக்குறேன். சீஸ் வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுவும் சேம் அதே மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். சீஸ் வச்சுட்டு செய்கிறப்ப இன்னுமே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பாதி வந்து சீஸ் வச்சுட்டு நான் வந்து செஞ்சுருக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்ப்ரிங் ரோல் வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து நான் வந்து பொரித்து காமிக்கிறேன். உண்மையிலேயே இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த அவுட்டர் லேயர் வந்து இன்ஸ்டண்ட்டாக இருந்தாலும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம இஃப்தார் டைமில் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். ரொம்பவே ஈஸியாக குவிக்காக ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான ஸ்நாக், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி வெர்மிசெல்லி இல்லை அப்படின்னா நார்மல் சேமியா வச்சுட்டு கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபில்லிங் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் இதில் வந்து வெறும் சீஸ் மட்டும் வச்சுருந்தோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக சூப்பராக தான் இருந்தது. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்ப்ரிங் ரோல் இது எல்லாத்தையும் வந்து ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் எடுத்து வச்சுக்கிறேன். உங்ககிட்ட ஜிப்லாக் பேக் இருந்துச்சுன்னா அதில் கூட எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நான் கம்மியான குவான்டிட்டி தான் செஞ்சுருக்கிறேன். இது எப்படியும் ஒன் வீக்லேயே வந்து காலி ஆகிடும். இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்ல அந்த திங்ஸையும் சைட் பை சைடு எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா இந்த வீட்டில் வந்து இன்னும் எதுவுமே வந்து செட் பண்ணவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் செட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து சிக்கன் சீஸ் கபாப் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து மின்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து ரஃப்பாக வந்து நான் சாப் பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் சாப்பரில் தான் போட போகிறேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரஃப்பாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை சாப்பரில் சேர்த்துடலாம். உங்ககிட்ட வந்து சாப்பர் இல்லைன்னா நல்லா ஃபைனாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு பச்சை மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் காரமாக வேணும் அப்படிங்கிறதுனால நாலு பச்சை மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். இது கூட மிளகாத்தூள் மிளகாத்தூள்லாம் கூட தான் சேர்க்கணும். இருந்தாலும் பச்சை மிளகாவோட காரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு பஞ்ச் வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக வந்து நம்ம சாப் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபைனாக வந்து சாப் பண்ணியாச்சு. இந்த சாப்பர் இருக்கிறதும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி கொடுத்துரும். இப்போ இதையும் வந்து சிக்கனோட சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா வந்து இதை வந்து ஒரு டைம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு, இதில் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்து சேர்க்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து ப்ரெட் க்ரம்ஸும் சேர்த்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செடார் சீஸ் தான் வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் க்யூபாக இருக்கும். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து அந்த சிக்கன் மிக்சரில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இப்போ இதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி சீஸ் வச்சுட்டு இதை அப்படியே வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சீஸ் வந்து கவர் ஆகணும். ஃபுல்லாக சீஸ் கவர் ஆகலைன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப அப்படியே சீஸ் வந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா கவர் ஆகிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பால்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எக்கில் சேர்த்துட்டு நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்கலாம். மைதாவில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எக்கில் சேர்த்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி மைதா சேர்க்கலை, இந்த மாதிரி தான் வந்து நான் செய்கிறேன். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதுவும் நம்ம சீஸ் பிடிக்காதவங்க சீஸ் இல்லாமையும் இதை செய்யலாம், அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வந்து சீஸ் போட்டு தான் இதை வந்து செஞ்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே வந்து வச்சுருக்கலாம்.
இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து இப்படியே வச்சுட்டு ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜிப்லாக் பேக்கில் வந்து போட்டு வைக்கிறதா இருந்தால் போட்டு வைக்கலாம். நான் வந்து இதை வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறதில்ல, நான் பாக்ஸில் தான் வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால அப்படியே எடுத்து பாக்ஸில் வச்சுட்டு அப்படியே நான் ஃப்ரீஸ் பண்ணிக்க போகிறேன். ஜிப்லாக் பேக்கில் போடுறதா இருந்தால் மட்டும் ஃபஸ்ட்டு இந்த ட்ரேயில் வச்சுட்டு நல்லா ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜிப்லாக் பேக்கில் வந்து போடுங்க. இல்லைன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இப்போ இதையும் வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். ரிமைனிங் இருக்கிறத வந்து இப்போ நம்ம வந்து பொரித்து சாப்பிட போகிறோம். இப்போ நான் வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால்ஸ்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து அவுட்டர் லேயர் மட்டும் வெந்திருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. ஏன்னா சிக்கன் வந்து நம்ம குக் பண்ணாமல் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுறப்ப தான் உள்ளே இருக்கிற சிக்கனும் வந்து நல்லா வேகும். அதே மாதிரி சீஸும் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா சூப்பராக வரும். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அவனில் இல்லைனா ஏர் ஃப்ரையரில் கூட வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். அப்பயுமே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஆயிலில் ஃப்ரை பண்ணுறப்ப அது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் தான் கொடுக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த சிக்கன் சீஸ் பால்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நான் உடச்சி காமிக்கிறேன். ஆனால் நல்லாவே சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கும். உள்ளே வந்து சீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வருது பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த ரெசிபி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இந்த ரெண்டு ரெசிபிஸையும் வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.